அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் theipirai panchami என்றைக்கு வருகின்றது? பங்குனி மாதத்தில் வருகின்ற theipirai panchami தினத்தன்று தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் இந்த இரண்டு பொருளை நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்றினால் உங்கள் இல்லத்தில் வந்து எப்போதுமே செல்வம் நிறைவாக இருக்கும். வற்றாத செல்வம் உண்டாவதற்காக இந்த வழிபாடு செய்து பாருங்க. theipirai panchamiனாலே varahi அன்னைக்கு சிறப்பானது. கடன் பிரச்சனை இருப்பவர்கள், குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்கள், நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைப்பவர்கள் அனைவருமே theipirai panchami தினத்தன்று தொடர்ந்து மாதம் மாதம் வரக்கூடிய அந்த panchami நாளன்று வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களை வந்து சேரும். நீங்கள் எதை தேடுகிறீங்களோ அது உங்களை தேடும் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அது உங்களுக்கு எல்லாமே நிறைவேறும். ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா varahi நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க, நல்ல தைரியத்தை கொடுப்பாங்க. இப்போ பணம் பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா பணம் உங்களுக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்க. நீங்கள் சரியாக சம்பாதிச்சு நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையும் அடைத்து நிம்மதியாக வாழலாம். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எல்லாமே ஒரே நாளில் சரியாகும்னு மட்டும் நீங்கள் எப்போதுமே நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை பார்த்தாலே பயம் இருக்கத்தான் செய்யும். எப்போதுமே ஒரு பிரச்சனை பார்த்து பயந்தோம், ஒரு பிரச்சனை பார்த்து கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது எதிர்கொள்ள ஆரம்பித்தோம் அப்படின்னா அது தானாகவே சரியாக ஆரம்பிச்சிடும். எப்போதுமே ஒரு பிரச்சனையோ இல்லை நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு பேச்சோ நமக்குள்ளே வருது அப்படின்னா அதை சரி பண்ண நம்மளே முயற்சி எடுக்கணும். இல்லை சரி பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம இறைவனிடம் வந்து மண்டிட்டு கேட்குறோம், எனக்கு இது சரி பண்ணி கொடு அப்படின்ட்டு. அப்போ வந்து நமக்கு இறைவன் சரி பண்ண கொடுக்கும்போது நம்மளும் முயற்சி செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிரச்சனை வருது வருதுன்னா நம்ம பயந்துட்டு இருக்கிறத விட அது எப்போது எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறோமோ அப்போ அந்த பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். அது போல் வந்து பிரச்சனைகள் ஒன்று வந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையை வந்து கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றாலே நமக்கு இருக்கிற சுற்றி பிரச்சனையும் யாராவது பிரச்சனை கொடுக்குறாங்க, எதிரிகள் இருந்தால் தான் வாழ்க்கையும் முதல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். வாழ்க்கை நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய அனுபவம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லித்தர முடியும். அதனால் வாழ்க்கையில் பிரச்சனை பற்றி யாரும் பயப்படாதீங்க, சரி செய்ய முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக எல்லாமே மாறும். ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா கூட அந்த கடன் இருக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இருந்துட்டு தான் இருக்கும். சரி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே எப்போ வருதோ அப்போதான் அந்த கடன் பிரச்சனை தானாக குறைய ஆரம்பிக்கும். அவ்வளோ மன தைரியம் உங்களுக்கு varahi நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் தான் varahi அன்னை தாய். அந்த தாய் நினைத்தால் உங்களுக்கு அதிகமான தைரியத்தையும் அதிகமான செல்வாக்கையும் அவங்க நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு உரிய நாள் என்று இந்த theipirai panchami நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. அதாவது உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்தால் போதும். varahi அம்மனுக்கு நீங்கள் panchami தினத்தன்று தேங்காய் தீபம் நிச்சயமாக ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்னமும் நிறைய பேர் வீட்டில் தேங்காய் தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க.
தாராளமாக ஏற்றலாம். இல்லை வீட்டில் உங்களுக்கு ஏற்ற விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற varahi அன்னை கோவிலுக்கு போயிட்டு அங்கே தேங்காய் தீபம் ஏற்றலாம். நம்ம கட்டாயமாக தேங்காய் தீபம் ஏற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறதுலாம் எதுலையுமே சொல்லப்படலை. varahi அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் இருக்கே தவிர நீங்கள் varahi அன்னைக்கு பூஜை செஞ்சாலே தேங்காய் தீபம் ஏற்றி தான் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. varahi அன்னைக்கு உகந்தது தேங்காய் தீபம். முடிந்தால் நம்ம ஏற்றலாம், அப்படி இல்லை என்றால் அகல் விளக்கு மட்டும் நம்ம ஏற்றலாம். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, பக்கத்தில் இருக்குன்னா அங்கே போயிட்டு கூட நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா அதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பங்குனி மாதம் theipirai panchami என்றைக்கு வருகின்றது அப்படின்னா பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று நமக்கு theipirai panchami வருகின்றது. பூஜை செய்ய வேண்டிய நேரம் புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே பூஜை செய்வதற்கு சிறப்பான நேரம். இல்லை எனக்கு அந்த நேரம் முடியாது, நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு எட்டு மணி ஆகிடும் அப்படின்னா இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் varahi அன்னைக்கு பூஜை செய்து முடிச்சு முடித்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அதுதான் சிறப்பான நேரம். ஒரு இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து முடிச்சிடணும். முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாமே மாலை ஆறு மணிக்கு மேலே varahi அன்னைக்கு வந்து பூஜை செய்ய தொடங்கிக்கோங்க. தொடங்கிட்டு ஒரு ஏழு முப்பதுக்குள்ளே முடிச்சுக்கோங்க. ரொம்ப சிறப்பானது. அதனால எப்போதுமே ஒரு பூஜை நம்ம varahi அன்னைக்கு செய்கிறோம் அப்படின்னா இரவு நேரம் வந்து ரொம்ப சிறப்பானதான். அதற்காக ரொம்ப இரவு நேரத்தை கடக்கக்கூடாது. ஒரு முடிந்த அளவுக்கு ஒரு எட்டு எட்டு மணி ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம செய்து முடிப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். varahi அன்னைக்கு வந்து பூக்கள் வந்து செம்பருத்தி பூ, செவ்வரளி பூக்கள், சம்மங்கி பூ, முல்லைப்பூ, பன்னீர் ரோஜா, அப்புறம் வந்து மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ எல்லாமே பயன்படுத்தலாம். சங்கு நிற ஊதாப்பூ இருக்கும், அந்த பூக்களும் பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா varahi அம்மனுக்கு தேங்காய் தீபத்தில் இரண்டு பொருள் சேர்த்து ஏற்றுங்க. ஒன்று கல்கண்டு, இன்னொன்று ஏலக்காய். இந்த பொருள் சேர்த்து ஏற்றினாலும் உங்கள் இல்லத்தில் வந்து எப்போதுமே செல்வம் வந்து நிலைத்து இருக்கும், வற்றாமலும் இருக்கும். இந்த இரண்டு பொருள் வந்து நீங்கள் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, அதாவது தேங்காய் தீபம் வந்து ஒரு தேங்காய் உடைக்கும் போது நமக்கு ரெண்டு முடியாக கிடைக்கும் இல்லையா? அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று நீங்கள் விட்டு நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிய பிறகு அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கல்கண்டு. அதே போல் இன்னொரு மூடியிலையும் சரி ரெண்டு ரெண்டு மூடியில் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கல்கண்டு வரும். நீங்கள் கல்கண்டு எத்தனை வேண்டுமானாலும் போடலாம், ஏலக்காயும் எத்தனை வேண்டுமானாலும் போடலாம், உங்களுடைய விருப்பம் தான். நான் சொல்லியிருக்கிறது குறைஞ்சது ஒன்று ஒன்று போடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் ஐந்து ஐந்தும் கூட போடலாம், மூன்று மூன்று கூட போடலாம், ஒன்று ஒன்று கூட போடலாம், ஒன்பது ஒன்பது கூட நீங்கள் போடலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் கல்கண்டு ஒன்று, ஏலக்காய் ஒன்று கட்டாயமாக இரண்டு மூடியிலையும் ஒன்று ஒன்று இருக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு செல்வம் வந்து எப்போதுமே உங்கள் கையில் இருக்கணும், எனக்கு இருக்கிற பண பிரச்சனைலாம் தீரணும் varahi அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பண பிரச்சனை எல்லாம் தீர்வதற்காக தான் இந்த தீபம். உங்கள் இல்லத்தில் வந்து கடன் பிரச்சனைலாம் தீர்ந்து நீங்களும் செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. இப்போ தேங்காய் தீபம் ஏற்றலை, நான் நார்மலாக அகல் விளக்கு தான் ஏற்றுகிறேன் அப்படி இருப்பவர்கள் அகல் விளக்குக்குள்ளேயும் நீங்கள் ஒரு ஏலக்காயும் ஒரு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றினால் போதும். இப்போ நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு கல்கண்டு ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஐந்து அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு ஏலக்காயும் ஒவ்வொரு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பஞ்சமுக விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு கல்கண்டு ஒரு ஏலக்காய் போட்டு நீங்கள் ஏற்றலாம். இப்போ நீங்கள் தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா குங்குமம் அல்லது பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ குங்குமம் சிவப்பு நிற குங்குமம் வாங்கி நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் varahi நமக சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் ஸ்ரீம் panchami தாயே போற்றி அப்படிங்கிறத சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னா varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கின்றது, அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எது முடியுதோ அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஒன்பது முறை, இப்போ varahi அம்மனுடைய நாமத்தை சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்பது முறை, இருபத்தொரு முறை, இருபத்தேழு முறை சொல்லலாம். பன்னிரெண்டு நாமங்களும் இருக்கின்றது, அந்த நாமங்களும் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துக்கலாம். எதுவுமே எனக்கு எந்த மந்திரம் சொல்ல முடியாது அப்படி இருப்பவர்கள் ஓம் varahi யே நமக்கு அப்படிங்கிற அந்த நாமத்தை மட்டும் சொன்னால் கூட போதும். ஏன்னா அது எல்லாராலையும் கட்டாயமாக சொல்ல முடியும். ஏன்னா மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில வார்த்தைகள் வந்து உச்சரிப்பு சரியாக வராது. உச்சரிப்பு சரியாக வருபவர்கள் நல்லா சிறப்பாக சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இப்போ உச்சரிப்பு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணுங்கள். படித்து படித்து ட்ரை பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது அந்த மந்திரத்தை சரியாக உச்சரித்து நீங்கள் அர்ச்சனை செய்வதுதான் ரொம்ப நல்லது. எப்போதுமே மந்திரங்கள் வந்து நம்ம உச்சரிப்பு ரொம்ப சரியாக இருக்க வேண்டும். இப்போ தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னா ஒன்று தவறு கிடையாது, நீங்கள் பழகிக்கிடணும். நன்றாக சொல்வதற்காக பழகிக்கிடணும். நமக்கே தெரியும், ஐயோ இது தவறாக சொல்லிட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். பரவாயில்ல அப்படிங்கிறத விடக்கூடாது. நம்ம அதை வந்து சரியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கற்றுக்கிடணும். கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்லும்போது அதை சரியாக உச்சரிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். இப்போ வந்து நம்ம மந்திரங்கள் வந்து தப்பாக சொல்லிட்டோம், சுவாமி சுவாமி நமக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு முறை இரண்டு முறை நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது மந்திரங்கள் தப்பு தப்பாக தான் வரும். ஏன்னா அது உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பை நீங்கள் சரியாக பழகிக்கிட்டு நீங்கள் சொல்லும்போது varahiயினோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மந்திரங்கள் வந்து சொல்லி சொல்லி பழகிட்டு அடுத்து நம்ம சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதுவரை ஓம் ஸ்ரீம் panchami தாயி நமக அப்படிங்கிற நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்துக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை வள்ளி கிழங்கு வைக்கலாம், கிழங்கு வகைகள் வைக்கலாம், பாலும் தேனும் வைக்கலாம், மாதுளம் பழத்தில் தேன் கலந்து வைக்கலாம்.
கிழங்கு வகைகளில் வந்து நமக்கு பூமிக்கு அடியில் வெ விளையிற காயை நம்ம வைக்கலாம். சுண்டல் வைக்கலாம். சுண்டல் வச்சு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடை தோசை இந்த மாதிரி பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, அது வைக்கலாம். தானியங்களில் அடை தோசை சொல்லுவோம் இல்லையா, அந்த தோசை பண்ணி நம்ம சுவாமிக்கு வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை சிறப்பாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். theipirai panchami மாதம் மாதம் நீங்கள் வந்து வரும். அந்த மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை வரும் theipirai panchami. வளர்ப்பிறை panchami ஒன்று, theipirai panchami ஒன்று வரும். உங்களுக்கு கடன் தொல்லை மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா நீங்கள் ஒரு ஐந்து பஞ்சமிக்கு தொடர்ந்து வழிபாடு செய்து பாருங்கள். இப்போ படமும் சில இல்லாட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு அகல் தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அகல் தீபம் வந்து தனியாக ஒரு அகல் விளக்கு varahi அம்மனுக்குன்னு வாங்கி வைத்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.